மத்தியப்படை வீரர்கள் உள்ளூர் காவல்துறையினர் உளவுத்துறையினர் என மிகுந்த அடர்த்தியான பாதுகாப்பு அம்சங்களை கொண்ட காஷ்மீரில் இவ்வாறு நன்கு ஒருங்கிணைக்கப்பட்ட இத்தனை அழிவுகரமான எப்படி கண்டறியாமல் விடப்பட்டது இந்திய உளவுத்துறை தன் கடமையை சரியாக செய்ததா உளவுத்துறையின் முன்னெச்சரிக்கை தகவல்கள் மிகைப்படுத்தல் அல்லது தவறானது என புரிந்து கொள்ளப்பட்டதா இந்த கேள்விக்கு உரிய விடையை இந்த அரசு இதுவரை வழங்கவில்லை ஆனால் அவர்கள் வழங்கும் என்னை தள்ளுபடிக்கு ஈடாக ஒரு இந்தியரின் உயிரை பலி கொடுக்க முடியுமா ஒன்றிய அரசு மாண்புமுக பிரதமரே மாண்புமுக வெளியுறவு அமைச்சரே உங்கள் கரங்களை பற்றி கண்ணீருடன் மனுமுறை கேட்கிறேன் இந்த அணியைக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும் அவை தலைவர் அவர்களே காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் இருபது நிமிடம் நிமிடம் நடந்த அந்த வெக்கப்பட வேண்டிய கோழைத்தனமான நாம் காயப்பட்டாலும் வளைந்து கொடுக்காத ஒரு இந்தியாவை தான் நாம் கண்டோம் தாக்கப்பட்டாலும் தளர்ந்து போகாத ஒரு இந்தியாவை தான் நாம் கண்டோம் அன்று நாம் ஒன்றாக துயரப்பட்டோம் ஒன்றாக இணைந்து நின்றோம் ஒன்றாகவே ரத்தம் சிந்தினோம் இந்த வேளையில் சாதி மத இன வேறுபாடுகளை கடந்து தன் சக இந்தியனை தன் உடன்பிறந்த சகோதரனை போல பாவித்து தன் உயிரை துச்சமன கருதி பல சுற்றுலா பயணிகளை பயங்கரவாதிகளின் பாதுகாத்து தன் துறந்த மிக்க அந்த காஷ்மீர சகோதரனுக்கு ஒரு தமிழனாய் ஒரு இந்தியனாய் என் வீர வணக்கத்தினை செலுத்துகிறேன் இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்துரை வெற்றிகரமாக நடத்தி பாகிஸ்தானின் ஆதரவு தளத்தையும் தீவிரவாத குழுவையும் அழித்தொழித்த நம் ராணுவ வீரர்களுக்கும் இந்திய விமானப்படைக்கும் எனது மதிப்பு மிகுந்த வணக்கத்தை நான் சமர்ப்பிக்கிறேன் அதே நேரத்தில் நம் அனைவரின் முன்பு எழுப்பப்படும் முக்கியமான கேள்வி ஒன்றை ஒன்றை நாம் புறக்கணிக்க முடியாது மத்திய படை வீரர்கள் உள்ளூர் காவல்துறையினர் உளவுத்துறையினர் என மிகுந்த அடர்த்தியான பாதுகாப்பு அம்சங்களை கொண்ட காஷ்மீரில் இவ்வாறு நன்கு ஒருங்கிணைக்கப்பட்ட அழிவுகரமான தாக்குதல் எப்படி கண்டறியாமல் விடப்பட்டது ஒவ்வொரு பாதையும் மலை உச்சியும் கவனமாக கண்காணிக்கப்படும் காஷ்மீர் பைசரன் சுமார் இருபது நிமிடங்கள் பயரங்க பயங்கரவாதிகள் சுதந்திரமாக செயல்பட்டதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன இதற்கு யார் பொறுப்பேற்பது இது குற்றம் சம்பவத்திற்கான நேரம் இல்லை என்றாலும் இது சுய பரிசோதனைக்கு உரிய நேரம் என்பதால் கேட்கிறேன் இந்திய உளவுத்துறை தன் கடமையை சரியாக செய்ததா உளவுத்துறையின் முன்னெச்சரி முன்னெச்சரிக்கை தகவல்கள் மிகைப்படுத்தல் அல்லது தவறானது என புரிந்து கொள்ளப்பட்டதா இந்த கேள்விக்கு நீதியையும் இருப்பவர்களுக்கு பாதுகாப்பையும் வழங்க கடமைப்பட்டுள்ளோம் இந்த விவாதத்தை இத்துடன் முடித்துவிடக் கூடாது எங்கோ நமது எல்லைக்கு அப்பால் நாம் தூரத்தில் அந்த பயங்கரவாதிகள் இன்னும் சுதந்திரமாக நடமாடுகின்றனர் அவர்களை நீதியின் முன்னால் மண்டிட செய்யும் வரை நமது மக்கள் முழுமையாக பாதுகாக்கப்படும் வரை நமது கடமை முற்று பெறாது முடிவு முடிவுக்கு வராது இன்றைய இந்திய மக்களுக்கு பாகிஸ்தான் ஆதரவு மட்டுமல்ல உலகின் பல்வேறு இடங்களில் அச்சுறுத்தல்கள் உள்ளது சமீபத்தில் தமிழ்நாட்டில் ஒரு தம்பதியர் என்னை சந்தித்து கதறினர் காலில் விழுந்தனர் அதை உடனே நான் தடுத்தேன் ஆனால் அவரது அவரது கண்ணீரை தடுக்க முடியவில்லை அவர்கள் தங்கள் மகன் கிஷோர் சரவணனை மருத்துவம் படிக்க ரஷ்யாவுக்கு அனுப்பினர் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் கிஷோர் மற்றொரு இந்திய மாணவருடன் ரஷ்யாவில் தவறாக கைது செய்யப்பட்டுள்ளார் கிஷோர் கைது செய்யப்பட்ட பிறகு நடந்தது சட்டவிரோதமானது மட்டுமல்ல மனிதா விமானம் பெற்றது அவன் வலுக்கட்டாயமாக ரஷ்ய ராணுவ முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டான் அவனை அடித்து மன ரீதியாக துன்புறுத்தி ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்ற ஒப்பந்தங்களில் அனுப்பப்படுவதற்காக ஒழுக்கட்டிள்ளார் இந்த விவரங்களை குறிப்பிட்டு கிஷோர் சரவணனை விரைந்து மீட்டுக் கொடுக்கும்படி இன்று ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து நான் கோரிக்கை கடிதம் ஒன்றை கொடுத்துள்ளேன் இந்த மாணவர் மட்டுமல்ல கல்வி கற்க சென்ற பல இந்திய மாணவர்களும் தொழில் மற்றும் வேலைவாய்ப்புக்காக பயணித்த இந்திய குடிமக்களும் ரஷ்யாவில் இது போன்ற துயர போன்றனர் மாதம் என் டிவி அறிக்கையின்படி வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் தரவுகளின் அடிப்படையில் இதுவரை நூத்தி இருபத்தி ஆறு இந்திய குடிமக்கள் தவறாக வழிநடத்தப்பட்டு வற்புறுத்தப்பட்டு ரஷ்ய ராணுவத்தில் சேர்க்கப்பட்டு மரணத்தில் விளிம்பில் தள்ளப்பட்டுள்ளனர் அவர்கள் பன்னிரெண்டு பேர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டனர் பதினாறு பேர் காணாமல் போயிலுள்ளனர் மற்றும் பதினெட்டு பேர்

ரஷ்யாவில் மரணப்படியில் சிக்கியுள்ள பல இந்திய உறவுகளை மீட்டு இந்தியாவிற்கு பத்திரமாக அழைத்து வர வேண்டும் ஒன்றிய அரசு அதற்கு உறுதி வழங்க வேண்டும் நன்றி வணக்கம்